Open currency.
இது மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து இப்போ தான் அந்த மாதிரி ஒரு முதல் முதல் பார்க்குறதே.
ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து காது கேட்காதவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
அதான் சார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார்.
எந்த ஆப்லையுமே இப்படி ஒரு நாங்கள் பார்த்ததே இல்லை சார்.
இப்படி ஒரு நாங்கள் இது பார்த்ததே இல்லைங்க சார் இன்ன வரைக்கும்.
200 ரூபாய் உள்ளது. 200 ரூபாய் நோட்டின் நடுப்பகுதியில் கையால் கிறுக்கப்பட்டுள்ளது.
போச்சுடா. அற்புதம் சார்.
கண் டூப்ளிகேட் நோட்டு.
ஆ ஆ
தாங்கள் காண்பித்துள்ள நோட்டு போலியானது போன்று உள்ளது. நோட்டை சரி பார்க்கவும்.
ம்
ஒரு 200 ரூபாய், ஒரு 100 ரூபாய், மொத்தம் 300 ரூபாய் உள்ளது.
ம்
முதலில் உள்ள நோட்டு 200 ரூபாய்.
ஓ
இரண்டாவது உள்ள நோட்டு 100 ரூபாய்.
பரவாயில்ல. அதான் அது புரியுது புரியுது.
முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு கையில் பிடிச்சிருக்கீங்களே, அது
அதாவது லட்சக்கணக்கான பார்வையற்றவர்களுக்கு இன்றைக்கி இது பயன்படுங்கும் போது அத்தனை பேரும் நிச்சயமாக உங்களை எண்ணி மகிழ்ச்சி அடைவாங்க. நினைக்கும் போது பணத்தை எடுக்கும் போதெல்லாம் உங்களுடைய நினைவுகள் எங்களுடைய மனசில் நிற்கும் சார்.
மகிழ்ச்சி.
கன்ஃபார்மாக இதுக்காக உங்களுக்கு அவார்டு ஏதாவது கிடைக்கும் நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம் சார்.
ஏன்னா வந்து இந்த காலத்தில் யாரையும்
முதன் முதலில் கண்டதும் இந்த கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் முகங்களில் வரும் சந்தோஷத்தை பாருங்கள். இந்த சந்தோஷத்திற்கு காரணமானவர் வட சென்னை நேதாஜி நகரை சேர்ந்த பட்டேல் நகர் அரசு பள்ளியில் படித்த ஏஐ தொழில்நுட்ப வல்லுநர் எஸ்.எம். அப்பாஸ். ஏனெனில் இதுவரை யாரும் தமிழ்நாட்டில் உள்ள கண் பார்வையற்றவர்களுக்காக இப்படி ஒரு கருவியை உருவாக்கவில்லை. இதுதான் முதல் முறை. நம் தமிழ் சமூகத்திற்காக அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இதுவரை யாரும் உருவாக்காத பல்வேறு அதிநவீன ஏஐ மென்பொருட்களை நம் தாய்மொழி தமிழில் உருவாக்கி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளார் இளம் விஞ்ஞானி, change maker of the year என்ற தேசிய அளவிலான விருதை பெற்றுள்ள எஸ்.எம். அப்பாஸ். தமிழில் அவரின் இந்த கண்டுபிடிப்பின் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள 8 லட்சம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒளி கிடைத்துள்ளது என்கின்றார் தமிழ்நாடு பார்வையற்றோர் அமைப்பின் துணைத் தலைவர்.
கண்டிப்பாக இது ஒரு வரப்பிரசாதம் தான்.
வைப்ரேட் ஆச்சு.
ஒரு 4 வாட்டி வந்த மாதிரி இருக்கேன்.
100 ரூபாய்க்கு 4 வாட்டி ஆகும். இப்போ 4 வாட்டி ஆயிருக்கும்.
ஓஹோ.
இப்போ சாருக்கு காதும் கேட்காது, நீங்கள் சார்ட்ட கொடுங்களேன்.
ஆ
100 ரூபாய் உள்ளது.
ரத்தம் சேர்த்து நாலு கண்டுபிடிச்சி சொல்கிறது ரொம்ப வசதியாக இருக்குது.
லட்சக்கணக்கான பார்வையற்றவர்களுக்கு இன்றைக்கி இது பயன்படுங்கும் போது அந்த அப்பாஸ் அவர்களுக்கு தமிழகத்தில் வந்து 18 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர். குறிப்பாக பார்வையற்றவர்கள் 8 லட்சம் பேர் இருக்கிறோம். இந்த அத்தனை பேர் சார்பாகவும் நான் வந்து திரு அப்பாஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
5 ரூபாய் நாணயம், ஒரு 10 ரூபாய் நாணயம், மொத்தம் 15 ரூபாய் உள்ளது.
இல்லாத மாற்றுத்திறனாளியா உங்களுக்கு இதை பயன்படுத்துறது ஈஸியாக இருக்கா?
ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது சார். கரைகள், கிறுக்குதல், கிழிஞ்சது இதெல்லாம் வந்து இன்றைக்கி தான் நான் முதல் முதல்ல பார்த்துருக்கேன் லைஃப்லேயே.
ஆ ம்
திகைப்பை உண்டாக்குனது.
ஆ
ஏன்னா அது எங்களால் பார்க்க முடியாது. எந்த ஆப்பையும் சொன்னது இல்லை சார்.
ஜெயலட்சுமி, உங்கள் பேர் மேடம்?
பழனியம்மா பரவாயில்ல சார். உங்கள் மூளையே மூளை தாங்க சார்.
இப்படிலாம் பண்ணணும்.
பண்ணணும் அப்படின்றது
இப்போ வந்து நம்ம ரோட்ல நடந்து போனாவே ஹெல்ப் பண்ணவே பண்ணாத சொசைட்டியில் அவங்களுக்கு வந்து எவ்ரிடே லைஃப்பில் தேவைப்படுற இந்த ஆப் வந்து பண்ணணும், இவங்களுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்ததுக்கே ஃபஸ்ட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து ரொம்ப thanks.
ஹெல்ப் பண்ண. ஆமாம், ரொம்ப கோடான கோடி நன்றி சொல்லணுங்க Sir.
அதுக்கு வந்து கன்ஃபார்மாக மணி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
உள்ளவங்களுக்கு மனசு அந்த மனசு வேணுமே சார்.
அது எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அதாவது எதுவுமே எதிர்பார்க்காம செய்கிறதுக்கு ஒரு நல்ல உள்ளம் தேவைன்னு சொல்வேன் சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி
அது உங்களுக்கு இருக்குது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.